கனடாவில் ஃப்ளூ முதலான தொற்றுக்கள் பரவி வரும் நிலையில் தொற்று பரவாமல் இருக்கும் வகையில் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். கனேடிய மாகாணங்கள் சிலவற்றில் ஃப்ளூ, ஆர்எஸ்வி முதலான வைரஸ் தொற்றுகள் பரவி வருகின்றன. குறிப்பாக ஆல்பர்டா, ஒன்டாரியோ, கியூபக் மற்றும் நியூ பிரன்ஸ்விக் ஆகிய மாகாணங்களில் ஃப்ளூ காய்ச்சல் அதிகரித்து வருகிறது. ஆல்பர்டாவில் மட்டும் நவம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி நிலவரப்படி ஐநூற்று பத்தொன்பது பேர் ஃப்ளூ காய்ச்சலுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்பத்தோரு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இவர்களில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். ஃப்ளூ காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அவர்களை சமாளிக்க மருத்துவர்கள் திணறி வருகின்றனர். இந்த நிலையில் தடுப்பூசி பெறாதவர்கள் தடுப்பூசி பெற்றுக் கொள்ளுமாறும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் மற்றவர்களுக்கு தொற்று பரவாமல் பாதுகாத்துக் கொள்ளுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். குறிப்பாக குழந்தைகள், முதியோர், ஆஸ்துமா ஆகியோருக்கு எளிதில் தொற்று பரவும் அபாயம் உள்ளதால் அவர்களுக்கு தொற்று நோய் பரவாமல் இருக்கும் வகையில் அவர்களை சந்திப்பதை தவிர்க்குமாறும் கைகளை கழுவுதல், இருமும் போது தும்மும் போது கைக்குட்டை பயன்படுத்துதல் மற்றும் மாஸ்க் அணிதல் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.